மதுரை பரவை பகுதியில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்று தெரிவித்து பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பள்ளி சீருடையுடன் அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் பரவை பேரூராட்சிக்குட்பட்ட AIBEA நகர், B காலனி ஆகிய பகுதிகளில் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் உள்ளது. இந்நிலையில் இங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், தார் சாலை, கழிவுநீர் கால்வாய் ஆகியவை முறையாக இல்லை எனவும், இதனால் அந்த பகுதியில் உள்ள முதியவர்கள், சிறுவர் என பல்வேறு தரப்பினரும் வசிக்க இயலாத வகையில் கடும் கொசு தொல்லை இருப்பதோடு பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணாக்கர்கள் போதிய சாலை வசதியின்மையால் சேரும் சகதியுமாக உள்ளது என தெரிவித்தும், இதுகுறித்து தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பல மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் உரிய அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பரவை பேரூராட்சி பகுதி மக்கள் இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு தங்களுக்கு வழங்கிய குடும்ப குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அட்டையை திரும்ப ஒப்படைக்கப் போவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்ட ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராகவும் பேரூராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பரவை பேங்க் காலனி பி காலனிலேருந்து வரோம். எங்களுக்கு அடிப்படை தேவையான குடிநீர் வசதியாக தண்ணி தண்ணி அடிப்படை தண்ணீர் வசதி, ரோடு வசதி, அது இல்லாமல் கழிவு நீர் போகிறதுக்கான வசதி எதுவுமே இல்லை. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல தடவை நாங்களும் எங்கள் ஏரியாக்குள்ளேயே போராடி பார்த்துட்டோம், பஞ்சாயத்து போர்டும் போய் போராடிட்டோம், தீர்வு கிடைக்கல. அதனால தான் இப்போ கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கலான்னு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதுலேருந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கோம். மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போக முடியலை, வர முடியலை. அந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுல பாம்பு இருக்குது. பிள்ளைங்க என்ன செய்யுதுங்க, சைக்கிளில் போகிறப்ப அந்த பாம்பை பார்த்து பதறி கீழே விழுந்து ரொம்ப பிள்ளைகளுக்கு அடிபட்டுருக்கு. அது போக எங்கள் ஏரியாவில் ஹேண்டிகேப்ட் இருக்காங்க, அவங்களால பைக்கை ஓட்டிட்டு அந்த இதில் போக முடியல. அதை ஸ்டில்லாக கூட அந்த வச்சுருக்கோம், ஹேண்டிகேப்டு வண்டி ஓட்டின மாதிரி ஸ்டில்லாலாம் வச்சுருக்கோம். நாங்கள் ரொம்ப முயற்சி எடுத்து தான் இப்போ லாஸ்ட் முடிவாக கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம். எங்களுக்கு நல்லதொரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்பிக்கையோடு உட்காந்துருக்கோம். இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது வழி பண்ணணும். எல்லாருமே குழந்தைகள்லாம் இன்றைக்கி லீவு, குழந்தைங்க யாரும் ஸ்கூலுக்கு போகலை, ஜென்ஸ் யாரும் வேலைக்கு போகலை, வீட்டில் யாரும் லேடிஸ் வேலைக்கு போகிறவங்களும் போகலை, வீட்டில் இருக்கவங்களும் வேலையை போட்டுட்டு அந்த ஏரியாவே பூட்டிட்டு தான் வந்திருக்கோம். மொத்த குடும்பமாக சின்னதுலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்கள் இதில் ஐம்பது குடும்பத்துக்கு மேலே இருக்கோம். நூற்றி இருபது அடையாள இது வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது. எல்லாத்தையுமே ஸ்மார்ட் கார்டுக்கு இப்போ இன்றைக்கி இதில் தீர்வு தெரியலன்னா ஒப்படைக்கலான்னு எல்லோரும் கையில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப ஒப்படைச்சிட்டே போயிடும். நாங்கள் அடிப்படை தேவையே இல்லாமல் தமிழக மக்கள் இருக்கிறதுல எங்களுக்கு என்ன நியாயம் இருக்குது? நாங்கள் வந்து பெருசாக எதுவும் எதிர்பார்க்கலை. எங்களோட அடிப்படை உரிமையை கேட்குறோம். எங்களுக்கு ரோடு போட்டுத்தாங்க, தண்ணி வசதி பண்ணித்தாங்க, கழிவு அது போக வீட்டு வரி ரசீது வேறு பி காலனின்றதுக்கு பதிலாக ஏ காலனின்னு போட்டு தராங்களா? நாங்கள் எவ்வளவோ மூவ் பண்ணிட்டோமே, பஞ்சாயத்து போர்டுலாம் போய் போராடி பார்த்துட்டோமே, அவங்க எதுவுமே தீர்ப்பு சொல்லலைன்றதுனால தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
இல்லை இல்லை என்னன்றது தெரியல. பஞ்சாயத்து போராடி வர போராடிட்டோம், தீர்வு கிடைக்கல. கிடைக்கலன்றப்ப தான் கலெக்டரேட் வந்திருக்கோம். நாங்கள் கட்சி ரீதியாக இன்னும் போகலை.
எப்படி தொடர்ந்து போராட்டம் பண்ற மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற வரை இன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கு போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு ரோடு போடுறோன்னு எழுத்துப்பூர்வமாக இல்லை ஏதாவது ஆதாரப்பூர்வமாக சொன்னால் ஒழிய நாங்கள் வீட்டுக்கு போகிற ஐடியா இல்லை. குழந்தைங்கள்லாம் இன்னும் பட்னியாக தான் இருக்குது. எந்த லஞ்ச் அவர் தான், இன்னும் எந்த பிள்ளைகளும் சாப்பிடல.
காத்திருப்பு போராட்டமா மாறும்.
காத்திருப்பு போராட்டம் தான். உண்ணாவிரதனாலுமே நாங்கள் கூட்டம் கலைஞ்சோம்னா எங்களுக்கு முடிவு கிடைக்காதுல்ல, அதனால தான் சாப்பிடாம உட்காந்துருக்கோம். உண்ணாவிரதம்லாம் கிடையாது, காத்திருப்பு போராட்டம் தான். எங்களுக்கு முடிவு தெரியணுன்றதுக்காக சாப்பிடாம இன்னும் பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துருக்குங்க. இந்த குட்டி பிள்ளைங்கெல்லாம் இன்னும் சாப்பிடல. என் பேர் வீரம்மாள், நாகராஜன் வீரம்மாள்.